இது ஜீசஸ் கால்ஸ் ஜெபகோபுரம் சென்னையில். நானே நேரடியாக போயிட்டு வீடியோ எடுத்தேன். அப்போ அந்த இடத்துல சில பேர் கதறி அழுதாங்க, தேம்பி தேம்பி அழுது ஜெபம் பண்ணியிருந்தாங்க. சில பேர் ஜெபக்குறிப்புகள் எழுதியிருந்தாங்க. முழு வீடியோவை பாருங்கள். தமிழ்நாடு சென்னையில் இருக்க ஜீசஸ் கால்ஸ், அதாவது கடற்கரை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எதிர, ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிர, ஜங்ஷனுக்கு எதிரே இந்த ஜீசஸ் கால்ஸ் பில்டிங் இருக்குது. இதில் வந்து ஃபஸ்ட்டில் என்ட்ரன்ஸில் ரிசப்ஷன் இருக்குது. அதுக்கப்புறம் மேலே ஏறி போனால் ஜபம் பண்ணுறதுக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் ஜப அறைகள், தனித்தனி அறைகள் இருக்குது. பொதுவாக மக்கள் மக்கள் உட்கார்ந்து தியானம் பண்ணுறதுக்கு, ஜபம் பண்ணுறதுக்கு, அவர்களுடைய ப்ரேயர் ரெக்வஸ்ட் அதெல்லாம் எழுதுறதுக்கு அங்கே இடம் இருக்குது. தெரியாதவங்களுக்கு எழுதி கொடுக்குறாங்க, தெரிஞ்சவங்க அவங்களே எழுதிக்கிறாங்க. நான் வெளியில் நின்று இருக்கும்போது ஒருத்தர் வேகமாக ஓடினார், வேட்டியை வேட்டியை மடிச்சு கட்டின்னு ஓடுறாரு. எங்கே இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடுறாருன்னு பார்த்து பார்த்தேன். அப்புறம் உள்ளே நான் உள்ளே போகிறேன், எனக்கு முன்னால் உட்காந்து எழுதிங்கிறேன். என்ன எழுதிங்கிற, நான் புதுசு இல்லை இந்த இடத்துக்கு போனது, என்ன எழுதிங்கிறாருன்னு போது யோசிக்கும் போது தான் அந்த ப்ரேயர் ரெக்வஸ்ட் அந்த ஸ்லிப்பு ஒரு பேப்பரை கொடுக்குறாங்க. அதில் என்னன்னு அப்படியே ஒரு ஒரு கால் மணி நேரமாக எழுதிங்கிறார், கதை கதையாக எழுதுறாரு பொழுது இவருடைய ப்ரேயர் ரெக்வஸ்ட்டு. இந்த மாதிரி அந்த இடத்துல ப்ரேயர் பண்ணுறாங்க. அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து தனித்தனி அறைகள், தேசத்திற்காக ஜெபம் பண்ணுறதுக்கு ஒரு அடை அறை. இவங்க எந்த தேசத்தை காப்பாற்றுறாங்க தெரியல. இஸ்ரேல் தேசத்தை அமைதியாக ஆக்கிட்டாங்களா, சண்டை இல்லாத? இந்தியாவில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்த்துட்டாங்களா? மற்ற உலக நாடுகளில் இருக்கிற வறுமை வியாதியை தீர்த்துட்டாங்களா? இந்த மாதிரி தேசத்திற்காக ஒரு தனி அறை இருக்குது ஜெபம் பண்ணுறது. அவங்களுடைய தனிப்பட்ட விஷயத்தை சொல்லியும் அந்த ஜெபம் பண்ணுறது தனித்தனி அறைகள் இருக்குது. இந்த மாதிரி இவர்களுடைய ஒரு மாய்மாலமான ஒரு வேலை எங்கே நடந்துன்னு இருக்குது. எங்கே நடந்துங்குது? ஜீசஸ் கால்ஸ் சென்னையில் இருக்கிற பில்டிங்கில், கடற்கரை பீச் ஸ்டேஷனில் இவங்களுடைய மாய்மால மாயாஜால விஷயங்கள் நடந்துக்குது. மாயாஜாலம் கிறிஸ்தவன்னா ஜெபம் பண்ணால் சரியாயிடும். அதுக்கப்புறம் நான் வெளியில் வரும்போது எண்ணெய் கொடுத்தாங்க. நான் வாங்கலை, ஒருத்தர் வந்து எண்ணெய் போட்டிருந்தார், எண்ணெய் கொடுத்தாங்க. நான் நான் வாங்காத வந்துட்டேன்னா இந்த மாதிரி அங்கே ஜீசஸ் கால்ஸில் வந்து ப்ரேயர் மொத்தமாக உட்காந்து ப்ரேயர் பண்ணுறேன். யார் வேணா போய் அங்கே ப்ரேயர் பண்ணலாம். ரெண்டாவது இடத்துல வந்து மெசேஜ் மீட்டிங் நடக்கிற இடம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ப்ரேயரு ப்ரேயரு தனித்தனி அறைகள் இருக்குது. ஐம்பது பேர், நூறு பேர், ஒரு இரநூறு பேர் உட்காரலாம் உட்காரலாம் தரையில் உட்காரலாம். அந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து சவுத்தில் வந்து இயேசு கிறிஸ்து வந்து சிறு பிள்ளைகளை தொடுற மாதிரி ஒரு படம் இருக்குது. இந்த மாதிரி படம்லாம் இருக்குது. இயேசு அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த அந்த படத்தை தொட்டு வணங்குறாங்க. இப்போ மாதா கோயிலில் போய் மா மாதா சிலையை தொட்டு இயேசு கிறிஸ்து சிலையை தொட்டு தொட்டு வணங்கலையா, அந்த மாதிரி அந்த க கண்ணாடி பாக்ஸ் இருக்குது. அந்த கண்ணாடி பாக்ஸ் மேலே கை வச்சுட்டு ஜெபம் பண்ணிட்டு வராங்க, தொட்டுட்டு வராங்க. அங்கே காணிக்கை பாக்ஸ் இருக்குது. எப்படி காணிக்கை பாக்ஸ்? நான் என்ன செய்தேன், உட்காந்துட்டு போய் உட்காந்துட்டு இருந்தேன். இவங்க என்ன செய்கிறாங்க, ப்ரேயர் ரிக்வஸ்ட் பேப்பர்னு எனக்கு தெரியாது. போயிட்டு அந்த ஒரு பாக்ஸ் ஃப்ரண்ட்டில் பாக்ஸ் ஒன்று இருந்தது. அந்த பாக்ஸில் தம்முன்னு போய் விழுது இவங்க போடுறது. அது என்ன தான் இருக்குன்னு சொல்லிட்டு நான் போனேன். போயிட்டு உள்ளே போய் பார்த்தா இவங்க இப்போ எழுதுகிற பேப்பர்லாம் இருந்துக்குது. எங்கே காணிக்கை பெட்டியை காணோன்னு பார்த்தா பக்கத்தில் இருந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு முறை போயிட்டு நானும் ஒரு இருபது ரூபா காணிக்கை போட்டு வந்துட்டேன், காசு போட்டு வந்துட்டேன். ஏன்னா சரி ஏதாவது செலவு கவர்மெண்ட் தான். ஏன்னா இந்த மாதிரி மக்களுடைய காசை வாங்கி இன்னைக்கு சுகபோகத்தில் வாழ்ந்துன்னு இருக்காரு பால் தினகரன். அவருடைய குடும்பமும் எவாஞ்சலின் பணத்தில் கொழுத்து போயிருக்காங்க. எவாஞ்சலின் கனடாவில் காரு, சிங்கப்பூரில் பங்களா, இந்த மாதிரி ஊருக்கு ஒரு பங்களா வாங்கின்னு சொகுசு கார்களை வாங்கிக்கின்னு சுகபோகத்தில் இருக்கிறார் இன்னைக்கு பால் எவாஞ்சலின் பால் தினகரன். அந்த அவருடைய பிள்ளைகளும் சாம், அந்த சாமோட மனைவி Shilpa, Stella Ramola Davidson, இந்த மாதிரி அவர்களுடைய குடும்ப சொத்தாக மாறிவிட்டது நம்முடைய காசு. நம்முடைய காசு. நான் எதுக்கு காசு போட்டேன்னா, சரி ஏதோ நம்ம உட்காந்து ஒரு கரண்ட் பில்லா இல்லையா, சரி அதுக்கு போ. இந்த மாதிரி மக்களுடைய காசை வாங்கி அங்கே தங்களுடைய சுய சுய சொத்தாக்கிறாங்க பாருங்க. எப்படி சுய சொத்தாக்கிறாங்க, அவங்களுக்குடையதாக அவர்களுக்குடையதாக அவங்க தன்னுடைய சொத்தாக்கி மாற்றிடுறாங்க. இந்த வேலை தான் நடந்துங்குது. இதால் ஒரு பிரயோஜனமே இல்லை. அங்கே போய் ஜோமனுக்கும் ஒரு நன்மையும் கிடைக்கல, காணிக்கை போட்டவனுக்கும் ஒரு நன்மையும் கிடைக்கல. தேடி தேடி வர்றாங்க, வண்டியில் வர்றாங்க, நடந்து வர்றாங்க, பஸ்ஸில் வர்றாங்க, நடந்து இதே மாதிரி அந்த ஜீசஸ் கால்ஸ் வந்து ஜெபம் பண்ணுறாங்க. இந்த ஜெபத்து பண்ணி பண்ணது பண்ணி என்ன வருதுங்க? எந்த தேசத்துக்கு கத்துட்டாங்க? இப்போ இந்த சொத்து மதிப்பு எவ்வளோ இருக்கும் பாருங்க. இந்த சொத்து மதிப்பு எவ்வளோ? இந்த இந்த பில்டிங்கில் இண்டஸ்இண்ட் பேங்கு, பரோடா பேங்க்கில் ரெண்டு பேங்க்கு, ஒரு ஒரு பேங்க்குக்கும் குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரம் இருக்கும் வாடகை, ஒரு லட்சம் கூட இருக்கும் ஒரு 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 பில்டிங்க்கு. இந்த மாதிரி அதிலே வருமானம் பார்க்குறாங்க. இத்தனை கோடிகள் மக்களுடைய காசு, மக்களை ஏமாற்றி அழ வைத்து அவருடைய மதியை மயக்கி, அவருடைய மனிதருடைய மனித மதியை மயக்கி இந்த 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 பங்காளர் திட்டம், அந்த பங்காளர், இளம் பங்காளர் திட்டம், குழந்தை பங்காளர் திட்டம், வயோதிபர் திட்டம், வாலிபர் திட்டம் இப்படின்னு சொல்லிட்டு பணத்தை பங்கு போட்டுட்டாங்க. இவங்க பிரிச்சுக்கிறாங்க. இந்த பங்காளர் நீ ஸ்டெல்லா நீ ஸ்டெல்லா ரமோலா நீங்கள் எடுத்துக்கோ, எப்படி இளம் பங்காளர் திட்டத்தை ஸ்டெல்லா ரமோலாவுக்கு எடுத்துக்கோ, முதியோர் ஜப இதுக்கு ஜபத்துக்காக பண்ணுறது இந்த அமௌண்ட்டை நீ எடுத்துக்கோ, பால்தின இது சாமு, இந்த மாதிரி அந்தந்த அமௌண்ட்டுகளை பிரிச்சுக்கினாங்க அவங்க. இதுக்காக உளுந்து அடித்து இங்கே ப்ரேயர் பண்ணிக்கிறாங்க. டெய்லி யூடியூப்பில் ஒரு மெசேஜ், அதுக்கப்புறம் அங்கே அங்கே அந்தந்த வானகரத்தில் ஒரு ப்ரேயர் ப்ரேயர் டவர் இருக்குது. அப்புறம் இன்னும் நிறைய இடத்துல இருபது இடத்துல சொல்கிறாரு, இருபது இடத்துல இந்த சென்னையில் இருக்குது ப்ரேயர் டவர். இந்த ஜபத்துக்கு அர்த்தம் தெரியாது. இந்த பைபிள்ன்றது நம்முடைய வாழ்வியலை குறிக்குது, அதுக்கும் அர்த்தம், அதுக்கு அதையும் புரிஞ்சுக்கிற சக்தி இல்லை இந்த பால் தினகரன். அதனால நமக்கும் புரியுற மாதிரி சொல்லலை. எப்படி நமக்கும் இந்த பைபிள் இருக்கிற விஷயத்தை புரியுற மாதிரி சொல்லலை. இதனால குழம்பி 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 இன்னைக்கு பல பிரச்சனைகளோட வாழ்ந்துன்னு இருக்கோம், பல பிரச்சனைகளோட வாழ்ந்துன்னு இருக்கோம். வியாதி, வறுமை என்ற பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இந்த மாதிரி பல பிரச்சனைகளோடு வாழ்ந்துருக்கிறோம். இந்த பைபிளானது எப்படி பிரச்சனை இல்லாத வாழ்க்கை வாழ்றதுக்கு அதை தான் இந்த பைபிள் எழுதி வச்சுக்குது. ஆனால் இந்த பால் தினகரன் எவாஞ்சலின் பால் தினகரன் Stella Ramola அவர்களுக்கும் ஒன்று யாருடைய பிரச்சனை தீர்க்கிறதுக்கு இது வரைக்கும் ஒரு வழி சொல்லலை. மணிக்கணக்கில் பிரசங்கம் பண்ணுறாங்க, கோடான கோடி வேத விளக்கங்கள் இவங்களுக்கு இவங்க கொடுத்துக்கிறது. அவங்க தாத்தா காலத்துலேருந்து இவங்க பாட்டி எல்லாம் சேர்ந்து ஒரு மனித வாழ்க்கைக்கு தேவையில்லாத விஷயத்தை தான் வேத விளக்கத்தை தான் இவங்க சொல்லின்னு இருக்காங்க. இந்த வேதத்திலே மறைந்திருக்க உண்மையை இவங்க சொல்றது கிடையாது. இந்த வேதத்திலே மறைந்திருக்கிற உண்மை சொல்லாத உதவாத விஷயத்தை தான் இவங்க பைபிளை சொல்லிங்கிறாங்க. எப்படி மனுஷ வாழ்க்கைக்கு உதவாத விஷயம், வறுமை போக்குறதுக்கு உதவாத விஷயம், வியாதி போக்குறதுக்கு, மனிதனுடைய வியாதி போக்குறதுக்கு உதவாத விஷயத்தை தான் இவங்க வேதத்திலேருந்து பைபிள்லேருந்து ஆராய்ந்து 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 சொல்லின்னு இருக்காங்க. ஓடி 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 ட்ரெயின்லையும் ஃப்ளைட்லையும் ஏறி பெரிய பெரிய மீட்டிங் வச்சு பால் தினகரன் சொல்லின்னு இருக்காரு. என்ன விஷயத்த? இந்த இந்த மனித வாழ்க்கைக்கு உதவாத விஷயத்தை இந்த வேதத்திலிருந்து நாங்கள் ஆராய்ஞ்சு சொல்லிட்டோம், நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு ஊர் ஊரா ஓடி ஓடி சொல்றாரு இந்த பால் தினகரன். குடும்ப சொத்தாக மாற்றிவிட்டார்கள் இந்த ஏழைகளுடைய காணிக்கை காசுகளை, ஏழைகளுடைய உழைப்பை சாப்பிட்டுக் கொண்டிருப்பவர் இந்த பால் தினகரன் அவர்கள். ஏழைகளுடைய இரத்த வேர்வையை குடித்துக் கொண்டிருக்கிறார் இந்த பால் தினகரன், எவாஞ்சலின் பால் தினகரன் அவர்கள். ரத்தம் குடிக்கும் தந்திர பேய்கள் இவர்கள். இவர்கள் நம்முடைய வாழ்க்கையை கெடுக்க வந்த கிழட்டு சிங்கங்கள் இவர்களா? எப்படி கிழட்டு சிங்கம்? யாரு கிழட்டு சிங்கம்? இப்போ கிழட்டு சிங்கம் கேளுங்க, ஒரு கதை சொல்றோம் கேளுங்க. இயேசு இது கர்த்தர் என்ன செய்றாரு, ஒரு தீர்க்கதரிசி அனுப்புறாரு. நீ போயிட்டு இந்த இடத்துல போய் தீர்க்கதரிசனம் சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு.
தீர்க்க தரிசனம் சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு வரணும், எங்கேயும் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாரு. இந்த தீர்க்கதரிசி போய் சொல்லிட்டார். சொல்லிட்டு வீட்டுக்கு வரும்போது ஒரு ஆள் குறுக்கு குறுக்கு வர்றாரு. எப்படி குறுக்க வர்றாரு? குறுக்கு வந்து என்ன சொல்றாரு? ஐயா நீங்கள் என் வீட்டுக்கு வாங்க ஐயா, சாப்பிட்டுட்டு போங்க, சாப்பிட்டுட்டு போங்க. ஐயோ என்ன அப்படி அன்பா கூப்பிட்றாரு, வற்புறுத்தி கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இவரும் போறாரு. போயிட்டு சாப்பிட்டு திரும்பி வராரு. இவரை ஒரு சிங்கம் அடிச்சு போட்டுது. ஒரு சிங்கம், ஒரு கிழட்டு சிங்கம் சாகடிச்சு இவரை. இந்த மாதிரி கிழட்டு சிங்கங்கள் இவர்கள். மனிதனை மனிதனை வாழ்க்கையை நாசமாக்கும் கிழட்டு சிங்கங்கள் இந்த பால் தினகரனும் எவாஞ்சலின் பால் தினகரன் அவர்களும். அந்த சிங்க கூட்டம் இது. ஆளு கர்ஜித்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி பசியால கர்ஜித்துக் கொண்டிருக்கிற யார் மாட்டினாலும் அவங்க அடித்து சாப்பிடும் அளவுக்கு இவர்கள் துணிந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் செய்வது மக்களுக்கு ஏற்றதா சிந்திக்கிறது கிடையாது. இவர்களுடைய வறுமை போக்க நம்ம ஏதாவது வைத்தியம் சொல்றோமா? வேதத்திலிருந்து நினைக்கிறது கிடையாது. வியாதி தீர்றதுக்கு ஏதாவது வைத்தியம் சொல்றோமா? இந்த பைபிள்லேருந்து ஒன்றும் சொல்றது கிடையாது. இப்போ எண்ணெய் கொடுக்குறாங்க, சின்ன பாட்டில் எண்ணெய், ஏன்னா இவ்வளோ பாட்டில் எண்ணெய் வர்றார், வாங்கின்னு வர்றார். ஒருத்தருக்கு வாங்கிட்டு வந்தார். ஏன்னா அவரை பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் பிளாக்காக இருந்தார், சப்பையாக இருந்தார், கொஞ்சம் தடி இல்லாத ஒல்லி இல்லாத அந்த மாதிரி இருந்தார். அவர் தலைக்கு டை அடிச்சுக்கிறார். இந்த டை அடிப்பது மனித ஆரோக்கியத்துக்கு கெடுக்குன்ற விஷயத்தை இந்த பால் தினகரன் தெரிய சொல்லலை. ஏன்னா இந்த பால் தினகரன் டை அடிச்சுக்கிறாரு, எவாஞ்சலின் பால் தினகரன் டை அடிச்சுக்கிறாரு. இந்த மாதிரி அவர்களுக்கே தெரியாது இந்த டை அடித்தா இந்த சரீரத்துக்கு ஆபத்து, கேடு விளைவிக்குன்னு சொல்லிட்டு இந்த பால் தினகரனுக்கு தெரியாது. அதனால மற்றவங்களுக்கும் சொல்லாதனால இவர் மற்றவங்களும் டை அடிச்சுக்கின்னு இவர் கொடுக்குற உதவாத எண்ணெயை, அந்த எண்ணெயை நம்பி மனமோன போக்கில் வாழ்ந்துக்கின்னு தன்னுடைய சரீரத்தை பராமரிக்காத, தன் பரி சரீரத்தை பாதுகாக்காத, தன் சரீரத்துக்கு தேவையான ஓய்வு, உழைப்பு, உணவு கொடுக்காத மனமோன போக்கில் வாழ்ந்துக்கின்னு இந்த எண்ணெயை வியாபாரம் பண்ணிங்கிறாரு. இந்த இவருடைய எண்ணெய் வியாபாரத்தால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. மனிதன் தன் வீட்டிலே உட்கார்ந்து கடையில் கொடுக்குற அந்த நாம காசு கொடுத்து வாங்குற எண்ணெயை தேய்ச்சா போதும். இவருக்கு கொடுத்து இவருக்கு ஜபகோபுரத்தில் ஜீசஸ் கால்ஸில் பீச்சில் கடற்கரையில் இருக்கிற இந்த ஜபகோபுரத்தில் கொடுக்குற எண்ணெயை தான் வாங்கி நம்ம தேய்க்கணும்னு ஒன்றும் கிடையாது. பாஸ்டர் ஜெபம் பண்ணாதான் நமக்கு இந்த எண்ணெயை தேய்ச்சா தான் அந்த சுகம் பெறுவோம் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. நண்பர்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்திலே நமக்கு யார் தயவும் தேவையில்லை என்கிறது இந்த பைபிள். இந்த பைபிள் நமக்கு நம்மை தைரியப்படுத்துகிறது, நம்மை தெளிவுபடுத்துகிறது, நம்முடைய வாழ்க்கையை தெளிவுபடுத்துகிறது இந்த வேதமாய வேதம்.
நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக, சீராக, செழிப்பாக இருக்க வேண்டும் என்பதை இந்த இறை நோக்கம், இயேசுவின் நோக்கம். அதற்காகவே எழுதப்பட்டது இந்த பைபிள். கடையில் வைக்கிற எண்ணெயை வாங்கிட்டு வந்து அப்படியே தேய்ச்சா போதும். நான் டெய்லி அதை தான் பண்ணுறேன். டெய்லி உச்சந்தல உள்ளங்கால வரைக்கும் டெய்லி த தேங்காய் எண்ணெய் பண்ணுறேன், சந்து பொந்து எல்லாம். அதனால எந்த மாத்திரை மருந்து இல்லாத என்னுடைய பயணம் ஓடி இருக்குது. பல வேலைகள் மத்தியிலும் பல வழிகள் மத்தியிலும் உயிர் பழிச்சுங்கிறான்னா இந்த தேங்காய் எண்ணெய் தான். கடையில் வைக்கிற தேங்காய் எண்ணெய் தான். ஜீசஸ் கால்ஸில் வைக்கிற தேங்காய் எண்ணெய் நான் போய் வாங்கினது கிடையாது. அன்னைக்கு கூட போனேன், சரி நான் போய் பார்த்த பிறகு நான் போய் வாங்கிட்டு வந்துக்கலாம். வாங்கலை, எனக்கு தேவையில்லை இவருடைய பால் தினகரனுடைய எண்ணெய் பாட்டில். நான் இப்போ வேலை செய்தப்போ ஹைதராபாத், நான் முப்பது வருஷத்துக்கு மேலே வேலை செய்திருந்தப்போ ஒரு கம்பெனியில் இருந்தப்போ ஹைதராபாத்லேருந்து ஒரு கஸ்டமர், அவர் என்ன செய்யறாரு, நாங்கள் சென்னையில் இருக்கோம், ஹைதராபாத்லேருந்து ஒரு கஸ்டமர் செய்கிறாரு, நீங்கள் போய் ஜீசஸ் கால்ஸில் எனக்கு மருந்து இது எண்ணெய் பாட்டில் வாங்கிட்டு வாங்க, வாங்கி எனக்கு கொரியர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஹைதராபாத்லேருந்து வாங்கிட்டு வரதுக்கு எங்களை சொல்கிறாங்க. நாங்கள் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தோம். எப்போ முப்பது வருஷத்துக்கு முன்னால். இந்த மாதிரி ஜீசஸ் கால்ஸில் விற்கிற எண்ணெயை விற்றா வாங்கினா தான் நமக்கு சுகம் கிடைக்கும் அப்படின்ற மனப்பக்குவத்தை கொண்டு வந்து விட்டார் இந்த பால் தினகரன் அவர்கள். இந்த ஒரு பகுத்தறிவு விஷயத்தை இவங்க சொல்லிக் கொடுத்தது கிடையாது. எந்த கடையில் எதை வாங்கினாலும் எந்த எண்ணெய் வாங்கினாலும் அது நாம தேய்ச்சா சுகம் கிடைக்கும்ன்ற விஷயத்தை இந்த பால் தினகரன் சொன்னதில்லை. இவன் டெல்லியில் உலகத்தில் எந்த மொழியில இருந்தாலும் எனக்கு ஜீசஸ் கால்ஸ் அந்த பாட்டில் சின்ன பாட்டில் இருக்கிற எண்ணெய் தான் எனக்கு வேணும். நாங்கள் ஒரு இருபது முப்பது பாக்ஸ் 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 ஒரு ரெண்டு மூணு பாக்ஸ் வாங்கி கொடுத்து அனுப்பிச்சோம். இந்த மாதிரி மக்களை மதிமயக்கி மதியினத்திலே முட்டாளாக்கி வைத்து இருக்கிறார் இந்த பால் தினகரன் அவர்கள். அதனால் இன்றைய இன்று நாம் வாழ்க்கை கேள்விக்குறியாகி சொந்த வீடு இல்லாமல், சொந்த நிலம் இல்லாமல், சொந்த இருப்பிடம் இல்லாமல், உடுக்க உடை இல்லாமல், உண்ண உணவில்லாமல் இங்கே நடு தெருவிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த பால் தினகரன் பேச்சை கேட்டு, அவருடைய அப்பா தினகரன் பிரசங்கத்தை கேட்டு இதை பற்றியெல்லாம் நாம் சிந்திப்பதில்லை. இதை பாருங்க, அப்பா இவர் பால் தினகரன் டை அடிச்சுன்னு இருக்காரு. பிரபலங்களும் நான் தான் பாஸ்டர், நான் தான் பாஸ்டர், நான் தான் பெரிய பிரதர், நான் தான் வந்து ஊர் ஊரா போய் இஸ்ரேலு எகிப்து எல்லாத்தையும் சுத்திட்டு வந்து பிரசங்கம் பண்றவர், அவர் டை அடிச்சுக்கிறார். ஒரு உண்மையை, உடலின் உண்மையை இவர்கள் விளங்கிக் கொள்வதில்லை. சரீர செயல்பாடை இந்த வேதத்திலிருந்து விளங்கிக் கொள்வதில்லை. எல்லாம் நம்முடைய வாழ்க்கையை வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் யார் என்று பைபிள் பைபிள் சொல்கிறது. இவர்களை பால் தினகரன், மோகன் சி லாசரஸ் போன்றவர்களை இந்த பைபிள் என்ன சொல்கிறது? வீணர்கள். இவங்களுக்கெல்லாம் பக்காவா பேர் இருக்குது பைபிள்ல, வீணர்கள். நம்முடைய வாழ்க்கையை வீணடிப்பவர்கள் வீணர்கள், நம்முடைய நேரத்தை வீணடிப்பவர்கள் வீணர்கள், நம்முடைய காசை வீணடிப்பவர்கள் வீணர்கள், நம்முடைய எதிர்காலத்தை அழிப்பவர்கள் வீணர்கள், நம்முடைய ஆரோக்கியத்தை அழிப்பவர்கள் வீணர்கள். நண்பர்களே, நண்பர்களே, இது போன்ற ஆட்களோடு ஆட்களிடமிருந்து நீங்கள் விலகி இருங்கள் என்கிறது வேதம். இவர்கள் இவர்களை பற்றி இவர்களிடம் எச்சரிக்கையாயிருங்கள் என்கிறது பைபிள். எனவே இவர்களிடம் தப்பி ஓடுங்கள் என்கிறது என்கிறார் இயேசு கிறிஸ்து. இந்த அடிப்படை விஷயத்தை கூட இவங்க இவங்க அறிவுக்கு எட்டவில்லை.
ஒரு வாழ்வியல் வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை விஷயம் என்ன? ஆரோக்கியமே நமக்கு அடிப்படை தேவை. அந்த அடிப்படை தேவையை கூட இவர்கள் அறிவு எட்ட அறிவுக்கு எட்டவில்லை. பால் தினகரனுடைய வாழ்க்கை அறிவுக்கு எட்டவில்லை, எவாஞ்சலினுடைய அறிவுக்கு எட்டவில்லை, ஸ்டெல்லா ரமோலாவின் அறிவுக்கு எட்டவில்லை. ஏன் எட்டல? இவர்கள் எல்லாம் பணத்தையும் புகழையும் ஒரு இதைத்தான் இவங்க பேஸ் பண்ணி ஓடி இருக்காங்க. மக்களுடைய நலனை இவர்கள் நினைத்து பார்ப்பதில்லை. பைபிள் ரகசியம் மறுபடியும் இவங்க தோண்டி எடுக்கிறது கிடையாது. அவங்க அப்பா சொன்னதே இவர்கள் சொல்றாரு, இவர் தினகரன் சொன்னதே பால் தினகரன் சொல்றாரு, பால் தினகரன் சொல்றதே சாம் தினகரன் சொல்றாரு, சாம் தினகரன் சொன்னதான் ஸ்டெல்லா தினகரன் சொல்றாரு, ஸ்டெல்லா தினகரன் பால் தினகரன் சேர்ந்து சொன்னதான் எவாஞ்சலின் பால் தினகரன் சொல்றாங்க. இந்த மாதிரி காலகாலமோ ஒரே ரெக்கார்டை போட்டு தேஞ்சி போன ரெக்கார்டாக இருக்கிறார்கள் இந்த குடும்பம். இது போல தேஞ்சி போன ரெக்கார்டுகள் எத்தனையோ இருக்குது நண்பர்களே. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை நண்பர்களே. இது போன்ற ஆட்களிடம் இருந்து நாம் விலகி ஓட வேண்டும். அப்போதுதான் நாம் உயிர் பிழைப்போம். இல்லை என்றால் நாம் உயிர் வாழ முடியாது இந்த உலகத்திலே. இல்லை என்றால் நாம் கௌரவமாக இந்த உலகத்திலே வாழ முடியாது. நாம் கௌரவமாக வாழ வேண்டும் என்பது இந்த கடவுளின் நோக்கம். நாம் சொந்த வீடு, பங்களா, கார் அனைத்து வசதிகளோடும் வாழ வேண்டும் என்பது இயேசு கிறிஸ்துவின் நோக்கம். அதற்காக உருவாக்கப்பட்டது இந்த பைபிள். இந்த பைபிளிலே நம்முடைய வளமான வாழ்க்கை இந்த வசனங்களிலே மறைந்திருக்கிறது. அவற்றையெல்லாம் சொல்லாதவர் இந்த பால் தினகரன் அவர்கள். இந்த சரியான வாழ்வியல் புத்தகத்தை நாம் கை கொண்டு வளமான வாழ்க்கையை வாழ்வோம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.